வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சிஎம் சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஏமா கமிட்டி போட்டிருக்காங்க பிரின்சிபல் செக்ரட்டரி ஒரு சீனியர் பிரின்சிபல் செக்ரட்டரி ரிட்டையர்டை வச்சு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியை வந்து ஆராய்ந்து அந்த பெண்களுக்கு வந்து உள்ள பாதிப்புகள்லாம் ஆராய வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த ஏமா கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறோம் அதில் வந்து அதை வந்து கடுமையாக அவங்க வந்து ரொம்ப சிரத்தையை எடுத்துக்கிட்டு என்னென்ன பிரச்சனை இந்த கலை உலகத்தில் அதை முக்கியமாக இது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட பெண்களுக்கான பிரச்சனையை வந்து பார்ப்பதற்காகவே முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இது வந்து ஹேமா கமிட்டி மட்டும்தான் அதுவும் பினராயி விஜயன் அவர்கள் இந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு உத்தரவு கொடுத்து அவங்க வந்து டெலிபரேஷன் வந்து ரொம்ப நாளாக டெலிபரேட் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க அதில் உள்ள கோரிக்கைகள் என்ன என்று சொன்னால் ஒன்று வந்து பேசிக் கம்யூனிட்டிஸ் இல்லாமல் சுகாதார சீர்கேடாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க முதல்ல அதாவது முதல்ல அவங்க சொல்கிறது இங்கே ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் சரியில்லை எங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி இல்லை இதை வந்து சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க ஸோ இதெல்லாம் வந்து நடந்துருக்கிறத பற்றி அவங்க வந்து அவங்களுடைய இன் கேமரா அவங்க வந்து எல்லாருக்கும் எதிரையும் அவங்க சொல்ல முடியாது இன் கேமரா வந்து அவங்க க வந்து எல்லோரும் சொல்லியிருக்காங்க சரி ரொம்ப பர்சனலாக இருந்துச்சுன்னா நேரடியாக வந்து தனிப்பட்ட முறையில் தனிநபரோடு உட்காந்து ஏமாங் கமிட்டியில் அவங்களும் உட்காந்து கேட்டிருக்காங்க அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து யாரையும் வந்து ஷேம் பண்ணுறதுக்கோ யாரையும் வந்து அவதரி சொல்வதற்கோ அங்கே எந்த விதத்தையும் பேர் மென்ஷன் பண்ணியவங்க சொல்லலை இந்த மாதிரி நடைபெறுவது உறுதியாக இருக்கிறது தர் இஸ் செக்ஷுவல் ஹரஸ்மெண்ட் கம்யூனிட்டிஸ் இல்லை டாய்லெட் வசதி இல்லை பெண்களுக்கு போக்குவரம் இருக்குது கேமரா வைக்கிற அளவுக்குலாம் இருக்குன்றது அந்த கமிட்டிலே சொல்கிறாங்க இது மனைவி சொன்னதும் புதுசாக சொல்றேன் அந்த கேமரா அது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு தனி அறையில் போயிட்டு வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோங்கன்னு சொன்னாங்க கேமரா இருக்குமோன்ற அச்சம் வந்துவிடும் என்பது முப்பத்தெட்டாவது சரத்தில் இருக்குது அந்த கமிட்டியில் நான் பார்த்தேன் முப்பத்தெட்டு முதல்ல படித்தேன் அப்படி இருக்கும்போது இந்த பிஎஸ்லாம் இருக்குது அப்படின்னோடே இதை எப்படி தவிர்ப்பது என்பதை சுட்டிக்காட்டி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் அரசாங்கத்தை அவங்க சொல்லியிருக்காங்க இதுதான் அந்த கமிட்டியில் உள்ள சாராம்சம் அப்புறம் இதில் வந்து கேரள நடிகர்கள்லாம் வந்து இன்வால்வ் இருக்காங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா அது அவங்க தவறு செய்தார்களா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டியது அவங்க கடமை ஆனால் நான் பொத்தம் பொதுமாக எல்லாரையும் பற்றி சொல்ல முடியாது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இப்போ வந்து நாட் ஓன்லி பிலிம் இண்டஸ்ட்ரி பெண் அவங்களையும் வந்து ப பல தரப்பில் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு பல இடங்கள் இப்போ வந்து நெர்பியா படையாக இருக்கட்டும் இப்போ இப்போ கல்கட்ட சம்பவமாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் டாக்டரோட சம்பவம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வந்து சூழ்நிலையில் இதெல்லாம் நடக்குது இது காரணம் என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து எம்ஜிஆர் என் பாடல் தான் வருகிறது ஞாபகம் இருக்கும் முன்னேனு தான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே கேயே நல்லவனாகவும் தீவனாகவும் மண்ணை வளர்க்கையில் அப்போ நாம் எதை பார்க்க வேண்டும் இந்த இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் இல்லை மற்றது பற்றி குற்றம் சொல்லி இவங்க செஞ்சாங்களா அவங்க செஞ்சாங்களா இவங்க செயலியானோட திங்க் பண்ணுறதோட நாம் நம் மக்களை எவ்வாறு சீர்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் எப்படி வளர்க்கணும் இந்த எண்ணமே வரக்கூடாத அளவுக்கு உருவாக்குவது எப்படி தான் நான் நினைப்பேன் நடப்பது பல இடங்களில் எல்லா பகுதியிலும் பிரச்சனைகள் இருக்கு ஐடி செக்டரில் இல்லையா பேங்கிங் செக்டரில் இல்லையா இதெல்லாம் சொல்லிட்டே போனா அப்புறம் அங்கே இருக்குன்னு சொல்லி புதுதில்லை இல்லையா எங்கெங்கே நடக்குதோ சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை சில பேர் கேட்குறாங்க இப்போ வந்து சொல்கிறாங்களே இவங்களுக்கு அப்போ சொல்லக்கூடாதுன்னு இப்போ கூட நம்ம மனைவி சொன்னதுக்கே கேள்வி கேட்குறாங்க சில விஷயங்களே அப்போ சொல்ல வேண்டியது சரி அவங்களால வந்து தாங்குகின்ற சக்தி சரி இதை நடந்து போகிற சக்தியோ அதை வந்து அவாய்ட் பண்ணி போகிற சக்தியோ இருந்தனால சில பேர் அப்படி இருக்கலாம் எல்லாருக்கும் அந்த மனப்பக்கம் இருக்காது அதனால் அந்த வேதையை வழிப்படுத்துவதற்கு அங்கே போய் சொன்ன இடம் அதுக்காக ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் நாம் பெண்களை மதிக்க கற்றுக்கணும் தாயை மதிக்க கற்றுக்குவோம் தான் பெண்ணை மதிக்க கற்றுக்கணும் அதனால் அந்த பெண்களை மதிப்போம் அதுக்கு பாதுகாப்பு அளிப்பது மிக மிக அவசியம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்காரு அதாவது பாலியல் வந்து குற்றச்சாட்டுகள் நடைபெறுது பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும்போது வேதனையா இருக்கு கடுமையான தண்டனை ஸோ அந்த ஒன்று தான் எங்கள் முக்கியம் இவர்கள் தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை என்று விதிக்கிறது என்று சொன்னால் அப்போ தான் இது வந்து திருந்த முடியும் அப்போ தான் செய்யணும் கூட பாஸே நான் சரியா பார்க்கறது மன்னிக்கணும் வந்து சொன்னும் என்கிட்ட வந்து சொன்னதா எனக்கு தெரியல என்ிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து நடிகர் சங்கத்தை நான் இல்லை நான் பசமாக நடிகர் சங்க உறுப்பினரும் இல்லை என்கிட்ட யாரும் குற்றச்சாட்டு வந்து சொல்ல போகிறது இல்லை

அமைச்சகத்தில் வந்து விசாலிட்டையும் கார்த்திகையும் சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது நடவடிக்கை உடனே எடுப்பாங்கன்ற மாதிரி அன்றைக்கி சர்க்குலாக சொல்லியிருக்காங்க சரி அவங்க நடிகர் சங்கத்து போய் அவங்க கொடுக்க வேண்டியது தான் நடிகர் சங்கம் இப்படி ஏதோ கமிட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல இந்த கமிட்டி வந்து சிறந்த ஒரு கமிட்டி என்ன பொறுத்த வரைக்கும் நான் படித்த வரைக்கும் சொல்லினேன் இந்த கமிட்டி இந்தியாவிலே முதன்முறையாக அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பிரச்சனைகளை ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பெண்களின் பிரச்சனையை ஆராய வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கமிட்டி இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் எல்லா பக்கமும் கமிட்டி என்று வேணும் அந்த கமிட்டி என்பது வெறும் வந்து கண்துடைப்பான கமிட்டி

அதனால யார் எங்க என்ன பண்றா எல்லாத்தையும் தண்டு அவங்க தான் சொன்னனே நாம் பெண்களை மதிக்க கற்றுக்கணும் முதல்ல